விக்கிரவாண்டியில போஸ்டர் ஒட்டிருக்காங்க. எனக்கு நண்பர் ஒருத்தர் அனுப்பி வச்சாரு. என்ன தெரியுமா சொல்லவா? ஆள போறான் தமிழன் போஸ்டரு. எனக்கு நேற்று எனக்கு சாயந்தரம் எனக்கு கிடைச்சிச்சு இந்த போஸ்டரு. நேற்று வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பி வச்சாங்க. எங்க இருந்து? விக்கிரவாண்டியில இருந்தே. எப்படி அனுப்புறாங்கன்னு எனக்கே தெரியாது. என் நம்பரை சேவ் பண்ணி இந்த போஸ்டரை எனக்கு அப்படியே அனுப்பி வைக்கிறாங்க. அதோட அது ஃபேஸ்புக்கில் வேற, ஃபேஸ்புக் லிங்கை வேற எனக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஃபேஸ்புக்கில் வந்துருக்கு சொல்லி ஆள போறான் தமிழன் அப்படின்னு. அப்ப இது ஆளப்போற தமிழன் சொல்லி மாநாடுக்கு விக்கிரவாண்டிக்கு வருக வருகெல்லாம் போட்டு பேரை போட்டுலாம் போட்டிருக்காங்க. ஏங்க நான் பிள்ளைதாங்க நிறுத்த முடியும். விஜய் வந்து இதுவரைக்கும் நம்மகிட்ட வந்து ஒரு வார்த்தை சொன்னதில்லை, ஒரு வார்த்தை கேட்டதில்லை. புஸ்ஸி ஆனந்த் ஒரு வார்த்தை நம்மகிட்ட சொன்னதில்லை, கேட்டதில்லை. நம்ம அவங்க கேட்கணும் பண்ணுறதுக்காக இல்லை, நம்ம தமிழை முறைப்படி அவர் எழுதினாலே போதுமானது, சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில அவ யாரு தப்பு செஞ்சாலும் சரி, யார் குற்றங்கள், யார் தமிழ்ல வந்து பிழை விட்டாலும் சரி, நான் நிற்பேன். அது கட்சி பாகுபாடெல்லாம் கிடையாது. ஆள போறான் தமிழன் அப்படிங்கிறது ஆள போறான், இந்த ஆள் ஆளுதல், ஆளுதல்ங்கிற தொழிற்பெயர் இங்கே வருகிறது. ஆளுதல்ங்கிற தொழிற்பெயர் வருகின்ற பொழுது ஆள முதலகரல்ல வரும். அப்ப இப்ப போறான் போறான் போறான்ங்கிறது இந்த போர் போட்டி என்னங்க அர்த்தம்? அந்த போர்னா போர்னா ஏன் பேர் வச்சிருக்கோம் போர்?
சண்டைக்கு போறது.
சண்டை.
போரானா போர் செய்வதற்கு போறாங்கிற மாதிரி பொருளாயிரும். போரான் அப்படின்னு போர் கூட்டலான் போரான்.
யானை கட்டி போரடித்த ஐயா.
அப்ப மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று, யானை கட்டி போரடித்தால் அழகான தென்மதுரை.
நினைத்து யானை கட்டி போரடித்த வளமான.
ஆமா ஆமா ஆமா. அந்த அடிப்படையில இந்த மாதிரி எல்லாம் விக்கிரவாண்டியில இன்னைக்கு மாநாடு நடக்குது. இதெல்லாம் இப்போ கொடுமை தானே. ஆள போறான் தமிழர், தமிழர்கள் வார்த்தை போட்டுவிட்டு நீங்க ஆள போறான் அப்படி போட்டீங்கன்னா அது எப்படி ஜீரணிக்க முடியல, இல்லை நம்மளால ஒத்துக்க முடியல, இல்லை அப்படி விலகி போக முடியல. இல்லை, அதனால நீங்கள் கிளம்புங்க. எங்கெங்கெல்லாம் பிழைகள் தென்படுதோ அங்கெங்கெல்லாம் சுட்டி காட்டுங்க. ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்ல போடுங்க. நீங்க ஒரு வீடியோ யூடியூப் ஆரம்பிங்க. இங்க இருங்க, இந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய 98 பேர் ஆரம்பிங்க.
ஆனா பயமா இருக்கு. போடுறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏங்க நீங்க பயந்து ஏன்னா நடக்காது. ஒன்னும் உயிர் போகும், இல்லாட்டி உயிர் போகாது. ரெண்டு தான் நடக்கும். ஒன்றும் உயிர் போகும், இல்லாட்டி உயிர் போகாது.
சரிங்க.
ரெண்டு விஷயம் தான் நடக்கும்.
ஆமா.
என்ன வேணாலும் மட்டும் போகுது. நீ என்னையாலும் போதான் போறேன்.
சரிங்க.
நான் இல்லை, நான் வந்து வாழ போறேன். நான் எவ்வளவு காலம் வாழ போறேன்? இன்னும் வயசு 52. மிஞ்சி மிஞ்சி போனா நான் ஒரு 20 வருஷம் இருப்பேனா? சரி, ஒரு 30 வருஷம் இருப்பேனா?